இங்க இருந்து டொட்டோரியா பயங்கரமா வந்து அவரோட மூக்குல ஒரு குத்து குத்துவான் பாருங்க. இந்த இடத்துல அவரோட மூஞ்சி உடைஞ்சு பயங்கரமா ரத்தம் தெரிச்சு பறந்து போய் விழுகிறாரு. அவரோட ஸ்கவுட்டரை உடைச்சதுக்காக நீ எங்களுக்கு வழிய சொல்லியே ஆகணும், அப்படி சொன்னீனா ஏதோ உனக்கு உயிர் பிச்சை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ரீசா சொல்ல இவர் முடியவே முடியாதுன்னு சொன்னாரு பாத்தீங்களா. அதனால இப்ப என்ன சொல்றான், ஏ டொட்டோரியா அங்க இருக்கிற ரெண்டு குழந்தைங்க இவரையும் சேர்த்து எல்லாரையும் கொல்லுடா அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, எல்டர் என்ன சொல்றாரு, குழந்தைங்களா இங்க இருக்காதீங்க, நான் இவனுங்களை பாத்துக்கிறேன், இங்க இருந்து தப்பிச்சு ஓடுங்க அப்படின்னு சொல்ல இப்ப இந்த ரெண்டு குழந்தைங்களும் இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்க நம்ம டொட்டோரியா என்ன பண்றான், நேரக்டா நம்ம எல்டரோட சண்டை போடாம அவன் வாயிலிருந்து லேசரை கொண்டுகிட்டு வந்து ஓடுன குழந்தையில ஒரு குழந்தை மேல அடிச்சு இந்த இடத்துல அந்த குழந்தைய கொல்லவும் செஞ்சிடறாங்க. இப்படியே குழந்தைய கொல்ல இந்த பக்கம் நம்ம கோகானுக்கு வரும் பாருங்க ஒரு கோபம், கோபத்தோட உச்சத்துக்கே போறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவன் கோவப்பட இந்த பக்கம் நம்ம டொட்டோரியா என்ன பண்றான், உன்னையும் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்து வேகமா வந்து நம்ம எல்டரோட மூஞ்சில ஒரு குத்து குத்துறாங்க. அப்படியே குத்திட்டு வந்து அப்படியே அவருக்கு பின்னாடி வராங்க. அப்படியே அவருக்கு பின்னாடி வந்து அவரோட கழுத்தை நல்லா கெட்டியா புடிச்சிடுறாங்க. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. இப்படியே புடிச்சுக்கிட்டு இருந்தவன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அவரோட தலைய அப்படியே திருப்புறாங்க. கழுத்தெலும்பு உடைஞ்சு இந்த இடத்துல நம்ம எல்டர் செத்தே போறாருங்க. இவர் செத்து போக சுத்தி உள்ளவங்க எல்லாம் பயங்கரமா பயப்படுறானுங்க.